ஏண்டா உங்ககிட்ட எத்தனை வாட்டரா சொல்கிறது, பாம்பு போட்டால் சத்தம் போடாம போடுறான்னு? நீ பாட்டுக்கு டம்மு டம்முன்னு போடுற, ஓட்ட தூக்கிட்டு போகிற மாதிரி. இன்னொரு வாட்டி சத்தம் வந்துச்சு வாழை ஒட்ட நெருக்கி போடும் பார்த்துக்க.
அச்சோ போச்சுடா, மறுபடியும் வருது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கவலையை மறந்து ஜீரிக்கணுமா? அப்போ சரி, நடக்க தான் வந்திருக்கீங்க. இந்த வீடியோ கடைசி வரையும் பாருங்க, சந்தோஷமாயிருவீங்க. மிஸ் பண்ணிடாதீங்க, வருத்தப்படுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்தப்பா தம்பி எட்டுக்கல பூச்சே, அப்படி ஓரமா போய் விளாட்றான். நானே காலைல இருந்து சோறு போடலன்னு கட்டுப்புல இருக்கேன். சொன்னா கேட்க மாட்டான் இவனே. பேரை பாரு, எட்டு கால போச்சு. இங்கிலீஷ் பேச்சுல ஸ்பைடர் மேன். நீ இருக்க வேண்டிய இடம் இந்த குப்பை தொட்டி தான். இதுல உட்காந்து வலை விட்டுட்டுற, சரியா?
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தமன்னா மயங்கி ஓய்ந்து.
நாங்கெல்லாம் ரெண்டு கையில ரெண்டு வண்டி ஓட்டுவோம்ல.
ஏய் சொன்னா கேளு, எங்கள் அம்மா மேலே சத்தியமா நான் தான் கேப்டன் அமெரிக்கா.
மறுபடியும் போய் சொல்றான் மரம். அம்யா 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 சூப்பர். டேய் என்னடா பாக்குற? என்ன என் சாப்பாடு திருடலன்னு பாக்குறியா? போலந்துரும் பாத்துக்க. யாருக்கிட்ட என்னடா அங்க என் சாப்பாடு ஆகணும்? ஆஹா, இவன் தான் திருடிருப்பான். செத்துடா. ஐயோ போச்சுடா. ஐயோ எச்சி ஊறுதே. பாஸ் நீயே வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒன்னே ஒண்ணு, நான் எடுத்தேன்னா நாலஞ்சு. எப்படி வசதி?
சத்தியமாக ஒன்று தான் கேப்பியா?
அட நம்புங்க பாஸ், சத்தியமா ஒண்ணுக்கு மேல கேட்க மாட்டேன்.
அப்பந்தா
ஐயா கச்சி கச்சி thank you. அப்பா நல்லா. ஏய் இங்க போடுறா, ரெண்டு பின்னி பணிஞ்சிட்டு படுத்து கிடக்குதுங்க. ஹேய் இந்தா இந்தாமா, அதுவும் நார்வக்குள்ளாவா? ஏய் எந்திரி எந்திரி. ஆ அப்படி தூரமா போ, தூரமா போ. நான் படுக்க வேண்டிய இடத்துல நீ படுத்துட்டு இருக்க, என்ன நினைச்சிட்டு இருக்கிற? யோ என்னையா, நான் கொஞ்சம் கண்ணா சேர்ந்ததும் ஜோடி போடுறீங்களா? ஜோடி பீச்சிரும் பீச்சு படி அப்படி. டேய் மோனா, சீக்கிரம் வந்து நடுவில் போடுறா, இல்லைன்னா நம்மளை தெருவுக்கு அனுப்பிடுவாங்க. சீக்கிரம் வா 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 சீக்கிரம் வா, வந்து போடு.
இந்த வந்துட்டு இருக்கு மம்மி.
யாருக்கிட்ட
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம்.
ப்ரோ? இந்த ஓட்டை ஸ்கேன் பண்ணதுல சாப்பிட்ற பொருளை நிறைய வச்சிருக்காங்க. அதுல பாதி உங்களுக்கு, பாதி எனக்கு.
எது?
இல்லை இல்லை, முக்கால்வாசி உங்களுக்கு, காவாசி எனக்கு.
சரி இப்போ நான் அதுக்கு என்ன பண்ணணும்?
நீங்க ஒன்றும் பண்ண வேணாம், என்னைய சாப்பிடாம மட்டும் இருந்தா போதும், மற்றதான் நான் பார்த்துக்கிறேன்.
டேய் என் புள்ள மேலே இருந்து கையறான்.
சும்மா ஏக்கா என்னக்கா ஒன்றும் பண்ண மாட்டேக்கா, சும்மாக்கா அப்படிக்கா அப்படி நான் பத்திரமா பார்த்துக்கிறேன், சரியா? ம் பத்திரமா பார்த்துக்கிறேன். போ போ, அந்த அந்த போயிடும். ஐயா இன்னைக்கு ரேடியோ விட்டுற வேண்டியதுதான்.
இதே ரைடு விட்றியா? இப்போ நான் விட்றேன் போடுறான்.
ஐயா கொஞ்சம் ஆறடி சுவருதான் ஆசையை தடுக்குமா கிளியே, சந்தான கிளியே.
வெளியே வந்தன்னா வெளுத்து போடுவண்டா பயலே, லூசு பயலே.
இந்த மாங்காய் கொட்டை கலரில் ஒரு மடப்பையன் இங்கே சுற்றிட்டு இருந்தானே, யாராவது அவனை பார்த்தீங்களா?
சொல்லிடாதீங்க ப்ளீஸ், சொல்லிடாதீங்க, சொன்னா என்ன கொன்றுவான்.
மாட்டிக்கினாரு ஒருத்தர், இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அடா பாவி, டேய் என்னடா இந்த வேலையெல்லாம் பார்க்குற?
ஆமா, கேட்டா தர மாட்டேங்கிற, அதான் நானே கோதாவில் இறங்கிட்டேன். டேஸ்ட் சூப்பரா இருந்துச்சு தெரியுமா?
இருக்கும்டா இருக்கும், இறங்கினாக்கல.
சரி சரி, அழுவாத அழுவாத, இறங்கிறேன். ஆட்டிச்சு குட்டிச்சுக்கும். ஏய் ஊதாதிரி பறந்துடுவேன். ஏய் சொன்னா கேள்வி பறந்துடுவேன். ஐயோ போச்சுடா.
ஆட்டிஸ்கோ.
ஐயா எனக்கு அடிச்சிச்சு. ஆட்டிச்சுக்கோ. ஏய் எங்க ஊர் இல்ல. ஏய் என்ன பால் வேணுமா? எங்க எடு பாப்போம். என்னை தாண்டி எடுத்துருவா. எறா டேய் உன்னை தாண்டா எறா பாப்போம்.
எப்படி எடுக்கலாம்? ஆஹா, அந்த சந்து வழியா எடுத்துக்க வேண்டியதான்.
ஏய் இங்க போடுறா, எடுக்கிறா ராமே. இப்போ நான் தள்ளிட்டு போறேன் பாரு. ஆட்டிச்சு அடிச்சா.
உன்னிருந்து தொலை தொட என்ன தவம் செஞ்சேனோ ஏ மாமா.
பாடுறி பாடு, நாளைக்கு ஆகட்டும். வெடியை கொளுத்தி வாயில போட்டு உன் சோழியை முடிக்கிறனா இல்லையா பாரு. ம் ஏறா ஏறா. யாப்பா தல, உங்க பாத்ரூம்ல தண்ணி வருதா? எங்க பாத்ரூம்ல தண்ணியா வரல தெரியுமா? கொஞ்சம் அந்த வீட்டு ஓனருக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்களாம் ப்ளீஸ்.
அதெல்லாம் சொல்ல முடியாதுடா, வேணா நீ ஃபோன் பண்ணி சொல்லிக்க.
நீ ஃபோன் பண்ணி சொல்ற, இல்லைன்னா அடுத்த வாட்டி கதவை ஓடிச்சிட்டு உள்ள வந்துடும் பார்த்துக்க.
எங்க புள்ளைங்க எல்லாம் பயங்கரம், எங்களை பார்த்த தம்.
அடுத்த ஃபன்னை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கப்பா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல்ன்ற பட்டனை அமைக்க வச்சுக்கிங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களை தேடி ஓடியாரும். மறந்து நம்ம வீடியோக்கு ஒரு லைக்காக போட்டுருங்கப்பா. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எனக்கு வாழ்றதுக்கே பிடிக்கும். ஆ வாயா வாயா. ஆ வந்து ஏத்தியா ஏத்தியா யோ ஏத்தியா.
டேய் டேய் வண்டி வீலுகள்ல நின்றுட்டு என்ன பண்ணுற? வாடா வெளில.
ஆஹா நான் வரமாட்டேன். ஆளே நீ விட்டுட்டு போயிட்டான்.
டேய் உன் ஆளு உன்னை அங்கே தேடிட்டு இருக்காடா, வந்து சொல்கிறா வெளில.
எதோ தேடிட்டு இருக்கலாம். அடைச்சா இது தெரியாம சாவ தெரிஞ்சுனே. செல்லுட்டியா இரு, மாமா வந்துட்டே இருக்கேன். என்ன மாதிரி பாட்டுக்கு என்ன மாதிரி ஆடுற? நான் அப்படி இப்போ நான் ஆடுறேன் பாரு.
டேய் நடுவில் பள்ளம் இருக்கு, பார்த்து தாண்டி வாடா.
யோ எங்களுக்கு கண்ணெல்லாம் நல்லா தெரியும், உன் வேலையை பாரு. ம் எப்பா ஐயோ போச்சா. அடச்சே இவனுக்கு முன்னாடியே எப்படி வீந்து வரணும்?
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
என்ன அடிக்க போறியா? அடி அடி அடிச்சுக்க. கறிக்கடை முன்சாமி வாசல்ல எனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். நீ அடிச்ச அடுத்த நொடியே நானும் அவனும் ஊரை விட்டு ஓடுறோம். அடி அடி.
உன்னை அப்படியே தூக்கி.
ஏய் சும்மாரியா அடிச்சு விடுவேன்.
டேய் நாக்கால மூக்கத்தோடு பார்ப்போம்.
எனக்கு குட்டி நாக்கியா எட்டாது.
அப்படியா? எங்க காட்டு.
இந்தா பார்த்துக்க. யோ சொன்னா கேளியா, ஆழம் தெரியாம நீ கையை விடுற. அவன் பூனை குட்டி இல்ல புலிக்குட்டி. ஒரு நாள் இல்ல ஒரு நாள் நறுக்குன்னு கடிக்க போறான். நீ லபோ லபோன்னு கத்த போற. யோ கிட்ட கொண்டாடாதே அவனா, பயமா இருக்கியா? சொன்னா கேளியா.
ஆஹா கெச்சிக்கிச்சடா, நல்லா பெருசா கடிச்சிக்கிச்சடா. இன்னைக்கு பூரா இதை வச்சு செய்ய போறேன். ஏய் துள்ளாத, அப்புறம் கடிச்சு விடுவேன், சொல்லிட்டே இருக்கேன்.
அடியை என்ன என் புருஷனுக்கு முத்தம் கொடுக்க போற?
அச்சோ சாரிக்கா சாரிக்கா.
செல்லக்குட்டி அவ கிடக்குறா, நீ கொடு எனக்கு.
ஐயோ சும்மா அக்கா அடிச்சிருவாங்க.
சரி நீ கொடுக்கலான்னா நான் கொடுக்குறேன்.
யோ சும்மா இருக்க மாட்டா, இந்தா நீ கொடுத்தது நீயே வச்சுக்க.
ஏய் இந்தாடியே, சொல்ல சொல்ல மறுபடியும் கொடுத்துட்டு இருக்க.
ஏக்கா நானா கொடுத்தேன்? உன் புருஷன் கொடுத்தது தான் திரும்ப கொடுத்தேன். உன் புருஷனை வாயை வச்சுட்டு சும்மா சொல்லு, ஓவரா பண்றான்.
முத்தம் முத்தம் முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா.
டேய் அங்கே நில்றா, யாரா நீ? என் வீட்டு வாசல்ல உனக்கு என்னடா? ஐயோ என்னடா மாட்டிக்கிச்சே, போச்சுடா. வந்து தொலை. ஆஹா போச்சுடா.
மாட்டிக்கிச்சே மாட்டிக்கிச்சே.
என்னையும் அடிக்க வரீங்க? இருடா என் ஓனரை கூப்பிடா. பா என்னைய அடிக்க வரீங்க.
டேய் எவிடா புள்ளி அடிக்குதே, செத்துங்கடா.
ஐயோ டேய் இவன் பைத்தியம்டா, ஓடுங்கடா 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 ஓடுங்கடா.
தப்பிச்சு எப்படியாவது ஓடிவிடு.
ஹலோ ஹெச்ஹெச்பி மேடம், இங்க வாங்க. எங்க போறீங்க? வாங்க இங்க. அந்த வாழைப்பழம் சும்மா தானே வச்சுக்கிறீங்க, கொடுங்க நான் சாப்பிட்டுக்கிறேன்.
ஆஹா தரமாட்டேன், எனக்கு வேணும்.
என்ன மேடம் நாங்க சாப்பிட்றதுல நீங்க சாப்பிட்றீங்க, அவ்வளோ சாப்பிடக்கூடாது, கொடுங்க கொடுங்க மேடம்.
அதெல்லாம் முடியாது, வேணா ஒன்று வேணா தரேன், இந்தா.
என்னடா அதை மொத்தமாக கொடுக்கணும் பார்த்தா ஒத்தையா கொடுக்குது. சரி கொடுங்க.
சோறுன்னா சட்டி திம்போம், சொன்ன பேச்ச கேட்க மாட்டோம்.
லவ் மட்டும் யாரும் பண்ணிடாதீங்க, பிரேக்கப் ஆனா அதோட வலி இருக்கே.
காதலில் வலியும் இன்பம் தானே தானே.
ஒரு குரங்கு என்னாலே லவ் ஃபெயிலியரை தாங்க முடியலையே, மனுஷ பயிலோ நீங்களாம் எங்க தாங்க போறீங்க? சரி ரொம்ப ஃபீல் பண்ணியாச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்த ஃபிகரை கரெக்ட் பண்ண கிளம்ப வேண்டியதான்.
இத்தனை பட்டு இன்னும் திருந்தலே குரு.
டேய் ஓடா நில்றா. அச்சோ என்ன நின்னுட்டான்?
என்ன சார் நிக்க சொல்லிட்டு நீங்க பாட்டு போறீங்க?
ஆனா உங்களே இல்லைங்க, நீங்க போங்க. மறுபடியும் போறா நில்றா.
என்னடா வேணும்?
யோ உன்னை யாரையா நிக்க சொன்னா? ஏன் ஏன் உயிரை வாங்குற, போயா. ஹலோ எச்சிச்சுமி, நம்மளுக்குள்ள ஒரு டீலிங் போட்டுக்கலாமா? என்னால ஓடி தோரத்தில உங்களுக்கு பிடிக்க முடியாது. அதுவும் இல்லாம குளத்துல தண்ணி இல்லாம காஞ்சி போச்சு, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. அதனால என்ன பண்றீங்க, டெய்லி ஒரு ஆள் வந்து இங்கனக்குள்ள உட்காந்துங்க. உங்களுக்கும் கஷ்டம் இல்லாம எனக்கும் கஷ்டம் இல்லாம நான் பாட்டுக்கு சாப்பிட்டு போயிடுறேன். என்ன சொல்றீங்க, ஓகேவா?
ஆ அப்புறம் நாங்கெல்லாம் சிரித்துக்கே டேக்கா கொடுத்துட்டு சிட்டா பறந்துக்கிட்டு இருக்கோம். இவருக்கு நாங்கள் பக்கத்தில் வந்து உக்காரணுமா, இவர் நோகாம நோம்பு கும்பிடு வரோம். லூசுப்பல.
கும்பல்ல எடுத்தா தெரியாதுன்னு நினைச்சு ஒரே ஒரு முறுக்கு எடுத்து தின்னுபிட்டேன். பயப்புள்ள கரெக்டாக கண்டுபிடிச்சி வீட்டை விட்டு வெளில துரத்தி கதவை சேர்த்து விட்டான். நல்லா இருப்பானா அவன்? இப்போ சோத்துக்கு என்ன பண்றது? கடைசியில வெறுங்கை தான் நக்கணும் போல் இருக்கு.